வணக்கங்க. 4/7/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்து 45 கிலோ பேக்கிங்கில் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. உங்கள் டெலிவரியோடு சேர்த்து விற்பனை விலை 550 ரூபாய்ங்க. வரத்தீவனம் 18 பொருட்கள் கலந்ததுங்க. 45 கிலோ பேக்கிங்க. அதுவும் சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ளே 1100 ரூபாய்க்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோமுங்க. இரண்டு விதமான தீவனங்கள், இரண்டுமே 45 கிலோ பேக்கிங். 100 to 150 150 கிலோமீட்டருக்குள்ளே நம்மளுடைய தீவனங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வண்டியில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். தீர்றதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி தகவல் சொன்னிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து மீண்டும் மூட்டைகள் நம்ம சப்ளை பண்ணிடுவோம். மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. Mettur super service, Rathimeena, A1 parcel சர்வீஸில் அனுப்புகிறோம். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, முதல் பதிவாக பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து கிர் மாடுங்க. லோக்கலில் இருந்த மாடுங்க, லோக்கலில் கறந்த மாடு, சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நேரம் 5-5 லிட்டர் பால் கறக்குங்க. இன்னும் 10 to 15 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம்ங்க. கிர் செனையூசி தான் போட்டிருக்கோம்னு மாட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லோக்கலில் இருந்த மாடு தான் 800 ரூவா கொடுத்து செனையூசி போட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல மாடு, குணவனத்தில் இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். நேரம் 5 லிட்டர் பால் தெளிவாக வருங்க. ஈன்னா நாலாவது ஈத்துங்க. 10 லிட்டர் பால் கறவை தேவைப்படுது. பால் வந்து நீங்கள் வெளியே எங்கேயாவது ஊற்றுறீங்க, நாட்டு மாட்டு பால் வேணும் அப்படின்னா இந்த கிர் மாட்டு பால் நீங்கள் தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த கிர் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு பழைய வர்க்க காங்கேயம் மயிலை மாடுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காலை கண்ணுங்க, கன்று ஈனி 10 நாள் ஆகுதுங்க. நல்ல குணவனமான மாடு, நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல முகக்கூறுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பால் கறந்துட்டு தான் நம்ம வீடியோவாக எடுக்கிறோங்க. இதனுடைய பால் கறக்கிற பதிவு வேணால் நாளை பதிவில் உங்களுக்கு போடப்படுங்க. நல்ல தரமான மாடு, தரமான காலக்கன்று, ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். காலையில் 2, சாயங்காலம் 1:30 வரைக்கும் கறக்கலாம். இது நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய மாடுங்க. விற்பனை செஞ்சு கொடுக்க சொல்லி நம்மகிட்ட அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க குறிப்பிட்ட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. நாலாவது ஈத்துங்க மயில மாடு, 10 நாள் ஆன மயில காலக்கன்று, கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். பால் காலையில் 2, சாயங்காலம் 1:30 வரைக்கும் வருங்க.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சி தெளிவாக இருந்ததுன்னா கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகள் கன்றுகளை நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கும் நம்ம வந்து முழு தொகை வாங்கிட்டு அனுப்புறது கிடையாதுங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் நம்ம வாங்கிட்டு அனுப்புகிறோங்க. நமக்கு தெரிஞ்ச தகவலை கண்டிப்பாக நம்ம வீடியோவில் பகிர்ந்துக்கிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த வீடியோவில் இருக்கிற மாடு உங்களுக்கு பிடிச்சாலும் அந்த வீடியோவை 2 நிமிடம் வர்ற மாதிரி தான் நம்ம வீடியோ போடுறோங்க. அந்த 2 நிமிட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கான தேவையை அந்த மாடோ கண்ணோ பூர்த்தி செய்தான்னு பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, சுழி சுத்தமான செவலை கிடாரிங்க. 2 பல்லுங்க. இன்னும் 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டுங்க. பல்லு 2 பல்லு தானுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு ரெட் சிந்தி போட்டு பிறந்த கிடாரிங்க. அதனால் கறவை வந்து காங்கேயத்தோட கொஞ்சம் கூடுதலாக வருங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். பல்லு வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லு தானுங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேரும்போது மாட்டில் நல்ல பெரும் மாடாக வரும். ஒரு காங்கேயம் மாட்டுக்கு வட இந்திய நாட்டு மாட்டு ரகமான ரெட் சிந்தி போட்டு பிறந்த கிடாரிங்க. தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். ஒரு 10 ஈத்து 15 ஈத்துக்கு மாடுகளை வந்து வச்சுக்கணும், ரொம்ப இளம்பொருளாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல குணவனமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லைங்க. நீங்கள் வந்து 4 காம்பும் தெளிவாக அள்ளி வச்ச மாதிரி இருக்குதுங்க. நேரில் வந்து கூட செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க. பல்லு சேரும்போது உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. கறவையும் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயத்தோட கொஞ்சம் கூடுதலான கறவை இருக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்களில் கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு 3-4 லிட்டர் வரைக்கும் கூட கறவை கொண்டு வர முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான கிடாரி, நல்ல பெருவெட்டு, பல்லும் பாக்கியாக இருக்குதுங்க. நாளைக்கு பல் சேரும்போது நல்ல உருவத்தில் பெரும் மாடாக வரும். மடிகால் சுத்தத்தில் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. மடி வந்து தோகை மடி இருக்குது, நல்ல நரம்பு தாரை இருக்குது, காம்புகள் வந்து நல்ல மொட்டு காம்பாட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தரமான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களுக்குள்ள அனுபவங்களின் அடிப்படையில் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எப்போவுமே தயாராகத்தான் இருக்கிறோங்க. நல்ல மாடுகள் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தேர்வு பண்ணி கொண்டு வந்து விற்பனை பதிவாக போடுறோம். அதில் விளக்கத்தையும் குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க முழுமையாக வீடியோ கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் சனியூசி போட்டு பிறந்த மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. நம்ம கடந்த 2 வாரங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காங்கேயம் காங்கிரேஜ் கிராஸ் வந்து ஒரு 3 மாடுகள் கொடுத்துருக்கோங்க. 3 மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவையும் இருக்குது, பாலும் நல்ல திடமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 2 நாட்டினங்கள் வந்து கிராஸ் ஆகி வரும்போது அதனுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா இயல்போட இன்னும் வந்து கெட்டித்தன்மை அதிகமாக இருக்குதுங்க. நல்லா ஆடை கட்டுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், மடிக்கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை, நல்ல குணவனமான மாடு. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருவோங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயே 3-3 லிட்டர் 6 லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் சினை ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய்ங்க. நல்ல குணவனமான மாடுங்க. நல்ல மடியால் சுத்தத்தில் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பால் தேவைப்படுது. இளம் பொருளாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 50,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வீடியோ பதிவு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக நேரில் வந்து கூட செக் பண்ணி வாங்கிக்கலாம். நாள்தோறும் மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு, அடுத்த நாள் நம்ம போடுற பதிவு என ஒரே இடத்துல ஒரு 15 கால்நடைகளை ஒன்றா பார்த்துட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. அடுத்தது மூன்றாவது ஈத்து வட இந்திய மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. 15 நாள் ஆகுது. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். வேலைக்கு ஒரு 3.5 3.5 லிட்டர் கறந்துக்கலாமுங்க. காலையில் 3.5, சாயங்காலம் 3.5 கறந்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வாங்கின இடத்துலையே கறந்து பார்த்து வாங்கிட்டு வந்தது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மாடு மட்டும்தான் இப்போ வந்து கன்று ஊட்டுற மாதிரி மட்டும்தான் வீடியோ போட்டிருக்கிறோங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளைய பதிவில் உங்களுக்கு தெளிவாக எடுத்து அனுப்பப்படும். மூணாவது ஈத்து மாடு கன்று மயில கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பூங்காம்பு தமிரு பெரிய தமிரு. பாலோட அளவீடு காலையில் 3.5 சாயங்காலம் 3.5 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு மடியால் சுத்தம் இருக்குதுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி இருக்குது. மாடு நல்ல தரத்துலேயும் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணி வாங்க. வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்க பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு என்ன தகவல் உங்களுக்கு தெரியும்னாலும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்சபட்சம் 5 லிட்டர், அதிகபட்சம் 7 லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு சப்ளை கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு தவிடு வைக்கிறோமோ அதை பொறுத்துங்க. குடல் புழு நீக்கம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
கயிறு எல்லாம் புதுசு போட்டு கொடுத்துட்றோம். உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா நீங்கள் அதை பக்குவமாக மாடு வந்து தண்ணி குடிக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துங்க. ஒரு நாள் வண்டியில் வந்ததுக்கு சில மாடுகள் வந்து தண்ணி தீவனம் கம்மியாக எடுக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பு தானுங்க. முதல்ல வரத்தீவனம் போடுங்க. வரத்தீவனம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மாடுகளை 1க்கு 2 தடவை செக் பண்ணி தான் வாங்குறோங்க. காம்புகளை வந்து சில இடங்களில் வாங்குற இடத்துலையே வந்து கறந்து பார்த்தும் வாங்குகிறோம். இங்கே வந்து நம்ம கறந்து வீடியோ போடுறோம். சுழி பல் எல்லாமே செக் பண்ணிக்கிறோங்க. குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுக்குறோம். கயிறு மாற்றி கொடுக்குறோம். மூக்கணாங்கயிறு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதம் தாங்கும் அப்படின்னா வந்து நம்ம மாற்றுறது இல்லைங்க. ஏன்னா சில மாடுகள் மூக்கு நாணல் பட்டுக்கிட்டு தீவனம் வந்து எடுக்கிறது இல்லைங்க. அதனால் நம்ம வந்து மூக்கணாங்கயிறு மட்டும் மாற்ற மாட்டோம், மற்றபடி எல்லாமே மாற்றிடுவோம். மாற்ற வேண்டிய சூழல் இருந்தால் அதையும் மாற்றி கொடுத்துட்றோங்க. இடம் மாறி வருதுங்களா, முதல் நாள் வந்து வைக்கோல் சோளத்தட்டு வரத்தீவனம் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு கத்தை ரெண்டு கத்தை நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி வைக்கும்போது தண்ணியில் வந்து நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பும் கலந்து வைக்கும்போது தண்ணி குடிச்சு பழகிக்குங்க. ஒரு நாளுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கலையா, மாட்டுக்கு ஏதாவது காய்ச்சல் இருக்குதா, வண்டியில் வந்தால காய்ச்சல் இருக்குதா, மூக்கு வேர்க்காமல் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுறோங்க. அந்த மாதிரி காய்ச்சல் கீது இருந்தது அப்படின்னா உடனே மெலோனெக்ஸ் ப்ளஸ் மாத்திரை வீட்டிலேயே ரெகுலராக வச்சுருக்கிறோங்க. மாத்திரை ஒரு மாத்திரை போட்டுங்க. லிவர் டானிக் வந்து ப்ரூட்டோன் அப்படின்னு இருக்குங்க. அது வந்து பசியை நல்லா தூண்டுறதுக்காக அந்த லிவர் டானிக் வந்து ஒரு 50 to 70 milli கொடுப்போங்க. சில மாடுகளுக்கு வந்து தண்ணி மட்டும் குடிக்கல, தீவனம் நல்லா திங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாடுகளுக்கு வந்து ருச்சா மேக்ஸ் அப்படின்னு ஒரு பவுடர் இருக்குதுங்க. ருச்சா மேக்ஸ் அப்படின்னு ஒரு பவுடர் இருக்குதுங்க. அது ஆயுர்வேதிக் பவுடர் தாங்க. அதில் பெருங்காய பொடி, பிரண்டை இதெல்லாம் கலந்தது தான் வருங்க. அது ஒரு பாக்கெட்டை உடச்சி ஒரு பாக்கெட் வந்து ஒரு 20 ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க. அதை வந்து ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரையில் போட்டு ஒரு பாக்கெட்டை உடச்சி கொட்டி கொஞ்சம் தண்ணி விட்டு சத்துணவு உருண்டையாட்டம் உருட்டி வாயில் வந்து காலையில் ஒரு உருண்டை, அடுத்த நாள் ஒரு 3 நாளைக்கு 3 உருண்டை போட்டோம்னா தண்ணி நல்லா குடிச்சிக்குங்க, நல்லா பசியும் ஆகுங்க. இதெல்லாம் தான் நம்ம இயல்பாக மாடுகளுக்கு முதலுதவி அப்படிங்கிறது பண்ணுறதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து 4வது ஈத்து காரி மாடுங்க. கண் வந்து காரி கண்ணு, காலை கண்ணு. கண்ணுக்கு 1 மாதம் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சொரப்பு விட்டு கறந்தால் 4 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். ஒரு சொரப்பு கறந்தால் காலையில் வந்து ஒரு 3 லிட்டர் பால் கறக்கலாம். சாயங்காலம் வந்து 3 கறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இன்றைக்கி ஒரே சொரப்பு தான் கறந்தோங்க. அந்த குண்டா வந்து நம்பி போச்சுங்க. 3 லிட்டர் குண்டா வந்து நம்பி போச்சுங்க. அதுக்கப்புறமும் கன்று வந்து ரெண்டாவது சொரப்பில் நல்லா வயிறு நம்ம ஊட்டுச்சுங்க. அதனால் கறவை வந்து நல்ல டாப்பான கறவையில் இருக்கிற காரி மாடு. கால் அணைக்க வேண்டாம். ஈத்து 4வது ஈத்து, கண்ணு காரி கண்ணு, காலை கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. பூங்காம்பில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. பாலும் நல்ல பால் வருங்க. நல்லா சப்ளை பண்ணி இதுக்கு குடல் புழு நீக்க மாத்திரை நம்ம கொடுத்துருக்குறோங்க. ஃபெண்டிகைண்ட் ப்ளஸ்ங்கிற மாத்திரை கொடுத்துருக்குறோம். லிவர் டானிக் வந்து ஒரு 70 ml கொடுத்துருக்குறோம். தட்டு வரக்கத்தை தட்டு வந்து 2 கத்தை போட்டு தான் தவிடே வைப்போங்க. ஏன்னா புது இடத்துக்கு வந்து பச்சை தீவனம் போடும்போது மாட்டுக்கு வந்து கழிச்சல் ஏற்படலாம் வண்டியில் வந்ததுக்கு. அதனால் நம்ம எப்போவுமே முதல் நாள் வந்து தவிர்த்துருவோங்க. வைக்கோல் அல்லது வர சோளத்தட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம இயல்பாக பண்ணாலே போதுமானதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள்லேயே ரெடி ஆகிக்குங்க. பெரும்பாலும் நம்மகிட்ட வந்துன்னா ஒரு நாள் 2 நாள் எல்லா மாடும் தண்ணி குடிக்கும்.
மாடுகள் வந்து தீவனம் இயல்பாக எடுக்கிறதுக்கு காரணம் குடல் புழு நீக்கம். அது என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி தவிடு வைக்கிறோங்க. சில மாடுகளுக்கு தாளியில் வேறு மாடு குடித்த தாளியில் கொண்டே கட்டினா தண்ணி குடிக்காது. சில மாடுகள் வந்து தண்ணி கம்மியாக இருந்தால் தான் குடிக்கும். சில மாடுகளுக்கு தவிட்டை மேலே தூவி விட்டால் தான் குடிக்கும். சில மாடுகள் பிளாஸ்டிக் டப்பில் வச்சா தான் குடிக்கும். சில மாடு கட்டிட்டு நம்ம அக்கட்டை வந்தால் 10 நிமிஷம் கழித்து தான் தண்ணி குடிக்குங்க. இதெல்லாம் மனிதர்களுக்கு எப்படி குணம் இருக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குதுங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் அந்த மாட்டுக்கு நின்று பார்த்தோம்னாலே அது என்ன எதிர்பார்க்குது, என்ன மாதிரியான டைப்பில் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தாலி வைக்கிறோம் அப்படின்னம்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மாடு நமக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகிக்குங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. பூங்காம்பு 3 3 ஒரு 6 படி வால் வரைக்கும் பீச்சிக்கலாம். இந்த காரி கண்ணு மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. ஏன்னா கறவை வந்து டாப் கிளாஸ் கறவைங்க, ரொம்ப குணம்ங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாம், வெச்ச காலில் எடுக்காதுங்க. அப்படி ஒரு மாடு இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்குன உடனே நம்ம வந்து கயிறு மாற்றி உடனே பால் கறக்கிறோமுங்க. எந்த புது இடம் புது சூழல் அப்படிங்கிற பயமோ பதட்டமோ அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. மாடு அவ்வளோ ஒரு இயல்பாக கறவைக்கு நிற்கிதுங்க. நல்லா கறக்குங்க. ஏன்னா வச்சுருந்தவரும் 2 சரவை விட்டு நான் 4 3 7 வரைக்கும் கறப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நல்ல கறவையில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காளைகள் பூட்டி பழக்கிற தரத்தில் இருக்கிற ஒரு தரமான வண்டிங்க. வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் நம்ம வந்து புது சக்கரம் போட்டிருக்கிறோங்க. வண்ணம் பூசியிருக்கிறோங்க, பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம், பழுது பார்த்துருக்குறோங்க. போனது வந்தது எல்லாமே செக் பண்ணி வீல் எல்லாமே கழட்டி க்ரீஸ் அடிச்சுங்க, லீஃப் எல்லாம் கழட்டி எல்லாம் செக் பண்ணி தெளிவாக மாட்டியிருக்கிறோங்க. இன்னும் வண்டி வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் புதுசு போட்டதுக்கப்புறம் இன்னும் ஒரு சுற்று கூட ஓட்டலைங்க. வீடியோக்காக மட்டும்தான் வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். வட்டை மேலே இருக்கிற ரப்பர் எல்லாம் புதுசு தானுங்க. புது சக்கரம்ங்க, தேக்க மரத்தில் பூட்டியிருக்கிறோங்க. காளைக்கன்றுகள் பழக்கிறவங்க இல்லை வந்து கொஞ்சம் சீம்பிள் எடுத்துகிட்டு வரணும், இல்லை வந்து காட்டுக்கு போய் புல்லு கொண்டாடுறதுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு தரமான வண்டிங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா அடியில் நல்ல தெளிவான பலகை போட்டிருக்கிறாங்க. சைடு பாடியும் பலகையில் போட்டிருக்கிறாங்க. அடியில் வந்து பார்த்திங்கன்னா லீஃப் வச்சுருக்கிறாங்க. வண்டி தரமாக இருக்குதுங்க. நம்ம சக்கரம் மட்டும் கொஞ்சம் பழுதாக இருந்தது. புது சக்கரத்தை தெளிவாக போட்டு வண்டியில் வேறு ஏதாவது மராமத்து இருந்ததுன்னா அதையும் எல்லாம் பார்த்துருக்கோமுங்க. லீஃபெல்லாம் கழட்டி ஒரு தடவை எல்லாம் செக் பண்ணி போல்ட் நெட்டெலாம் மாற்றி விட்டுருக்குறோமுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ரேஸுக்கு பயன்படுத்த முடியாதுங்க. மற்றபடி வந்து நீங்கள் வந்து காளைகளை பூட்டி ஓட்டுறதுக்கு, ரோட்டில் ஓட்டுறதுக்கு, மண்ணில் ஓட்டுறதுக்கு, பாரம் கொண்டு வர்றதுக்கு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாமுங்க. சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி சக்கரம் போட்டிருக்குதுங்க. நல்ல தரமான வண்டி, நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. காளைகள் வந்து பூட்டி ஓட்டணும் இல்லை கன்றுகளை பழக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி அருமையான வண்டிங்க. வண்டியில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கூப்பிட்றாங்க, அப்புறம் நான் வந்து தகவல் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிடுறாங்க. இன்றைக்கி இந்த ஒரு வண்டி தான் விற்பனை பதிவு. இந்த வண்டி வந்து ரேஸுக்கு ஓட்ட முடியுமாங்கிறது நமக்கு தெரியலைங்க. மற்றபடி வண்டி 2 சக்கரம் புதுசு, மராமத்து வேலைகள் எல்லாம் செஞ்சுருக்குது. பெயிண்ட்டு புதுசாக எல்லாமே வந்து நீட்டாக எல்லாம் உரச்சுட்டுங்க. ஒரு கோட்டு ப்ரைமர் அடிச்சுங்க. மறுபடியும் வந்து பெயிண்ட் மட்டும் 2 கோட் அடிச்சிருக்கிறோங்க. வண்டியில் வேலைங்கிறது எதுவும் இல்லை, உடனடியாக அப்படியே பூட்டி ஓட்டலாம். நோக்கயிறு வந்து கட்டி கொடுத்துட்றோங்க. நல்ல தரமான வண்டி. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் 98 944 677 28 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தியும் வாங்கிக்கலாமுங்க வண்டியை. விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க.